நல்லி எலும்பு அந்த எலும்பு இருக்கிற மாதிரி இருப்பாங்க. இன்னும் கொஞ்சம் லேசாக வேலை விட்டுருந்தா
ம்.
அவன் நெப்போலியன்லாம் இப்படித்தான் கடிக்கிறான் தெரியும்.
நெப்போலியன் இல்லை, அது ராஜகிரண்.
நெப்போலியன் கடிப்பாப்ல, இவனும் கடிக்கிறப்ப
அவனை அன்னைக்கு நீயா எலும்பான்னு பார்த்துறணும்.
ஒரு இதுல நீயே தெரிகிற.
ஆமாம், நான் தெரியுறேன்.
ஆமா, எல்லாத்தையும் எடுத்துட்டேன்.
சரி, அது கடிங்க.
இதுல இருக்க இந்த எலும்பு மாதிரி வரமாட்டேங்குது.
ஆமாம், பல்லு கில்லு போயிடாம ஒழுங்கா கீழே வச்சுருங்க.
1200 ரூபான்னு போட்டு கறி எடுக்குது மீன் வாங்கி
எலும்பையும் சேர்த்து முழுங்க போகிறீங்களா? எலும்பையும் சேர்த்து முழுங்க போகிறீங்களா?
வந்துடுச்சு. அப்படி வந்துட்டு வா, வந்துச்சா?
சரி, கர்மம்.
அவ்வளோதான். அவ்வளோதான்,
சரி, போதும், கழுவுங்க.
சூப்பராக எடுத்தாச்சு. அவ்வளோதான்.
ம், சரி.
நல்லி எலும்புனாலே அவ்வளோ பிரச்சனை, அதுக்காக தான் முடிச்சிருக்கீங்க.
ம். ரொம்ப பிடிக்குமோ? ரொம்ப ரொம்ப பிடிக்குமோ?
என்ன பண்ண சொல்கிற, 17 வருஷத்துக்கு முன்னாடி சாப்பிடும்போது எலும்பு குழம்பு மட்டும்தான் பிடிக்கும்.
ம். ம்.
இப்போ முன்னாடி
17 வருஷத்துக்கு முன்னாடி. 17 வருஷத்துக்கு முன்னாடி யார் சமைச்சு கொடுத்தா?
இப்போ
நான் வந்ததுக்கு பிறகு எலும்பு பிடிக்கலை.
என்ன பண்ண சொல்கிற,
ம். வைக்கிறேன் வைக்கிறேன். இன்னைக்கு ஆள் குஷியாக இருக்கீங்களே, ஆள் குஷியாக இருக்கீங்களே.
மீன் குழம்பு மட்டும் பரவாயில்ல, சந்தோஷமா இருக்கத்தான் செய்யும். 11 நாளும் கழிச்சு போட்டாங்க.
கையில் எங்கனக்குள்ளே வெட்டியிருக்கு? கையில் எங்கன வெட்டுச்சு மீன் வெட்டும்போது?
10 விரல்ல வெட்டிருக்கு. அந்த பார்த்துக்கோ, இந்த ஒரு கண்ணு தான்.
ம்.
அதாவது ஒரு வருமானம் வருமானம் வாரத்துக்கு ஒரு 5000 ரூபா எடுத்தாங்க.
ம்.
கிட்டத்தட்ட குறைஞ்சபட்சம் ஒரு 50,000 வருமானம்.
வாழைப்பழம் எதுக்கு? சாப்பிட்டு சாப்பிடணுமா? ஐயோ,
இப்போ என்னத்த இல்லை நீங்கள் எப்போ இல்லை, நீங்கள் எப்போ வீடியோ எடுத்துட்டீங்க?
அது உங்களோட அறியாமை. நீங்கள் தான் கீழே போட்டீங்க. நான் நீங்கள் எலும்பு உரிகிறதே எடுத்தேன்.